நமசிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. Kadavul Anugraham நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுறேங்க. நம்முடைய யூடியூப் சேனல்ல நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்க. ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்ட்டு என்னுடைய ஐநூறுக்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலஜி சமான வீடியோக்கள், திருமண பொருத்தம் எப்படி பார்க்கணும், அரசியல் பிரபலங்கள் இவங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்ற நிறைய வீடியோக்கள் இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய six three eight one five seven three one eight zero என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமா ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாம். நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னாங்க, புதனுடன் இணைய வேண்டிய கிரகங்கள், இணையக்கூடாத கிரகங்கள், புதனோடு எந்தெந்த கிரகங்கள்லாம் இணையலாம், புதனோடு எந்தெந்த கிரகங்கள் சேரக்கூடாது அப்படிங்கிறத இந்த பதிவுல தெளிவான விளக்கமாக பார்க்கலாங்க. புதனை பொறுத்த வரைக்கும் புதன் வந்து கல்விக்காரகன்ங்க. ஒரு ஜாதகத்துல புதன் வலுவா இருக்காருன்னா நல்ல கல்வி கிடைக்கும். புத்திக்காரகன் அப்படி சொல்லக்கூடிய யாரு? புதன். மனோகாரகன் சந்திரன்னா புத்திக்கு அதிபதி யாருன்னா புதன். மாமனுக்கு அதிபதி வந்து புதன். மாமன் காரகன் சொல்லக்கூடியவர் யாருன்னா புதன். அப்ப ஒரு ஜாதகத்துல புதன் வந்து எந்த கிரகங்கள் வலுவிழந்தாலும் புதன் வந்து வலுவிழக்க கூடாது. ஏன்னா புத்திக்கு அதிபதி அவர். புதன் வலுவிழந்தார் அப்படின்னா சிந்தனைகள் தடுமாற்றமானது ஏற்படும் அப்படின்னு சொல்லலாங்க. அந்த அமைப்புல புதன் எந்தெந்த கிரகத்தோடு இணையலாம் அப்படின்னு பார்க்கும் போதுங்க, புதன் சுபகிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனோடு இணையலாம், அற்புதமா இணையலாம். புதன் குருவோடு இணையலாம். புதன் குரு இணைவு என்பது ஒரு நல்ல இணைவா இருக்கும். அதாவது புதனுடைய அமைப்பானது வலுப்படுது. பொதுவாகவே சிம்மத்துல புதன் இருப்பதே முதல்ல ஒரு நல்ல அமைப்பு. ஏன்னா அது நட்பு. அதோட ஒரு குரு இணைகிறார் அப்படின்னா புதனோடு குரு இணைவு என்பது ஒரு நல்ல அற்புதமான இணைவாக எடுத்துக்கலாங்க. புதனோடு குரு தாராளமாக இணையலாம். புதனோடு சுக்கிரன் இணையலாம். ஏன்னா புதனுக்கு இயற்கை சுபர் சுக்கிரன். புதனுக்கு ஆனா என்ன அமைப்பு அப்படின்னா புதனோடு குரு இணைகின்றார், அதோடு ஒரு சனியும் இணைகின்றார் அப்படின்னா இந்த இடத்துல அதனுடைய காரகத்துவம் அங்கே அதனுடைய வலு குறையும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதனுடைய காரகத்துவம் பாதிக்கப்படும் என்று எடுத்துக்கலாம். புதன் குரு இணைவு இருக்கு, அதை சனி பார்க்கின்றார் என்ற அமைப்புல ஒரு சிறப்பான அமைப்பாக அது வராது. இப்ப புதனோடு குரு இணைய இணைவு என்பது ஒரு நல்ல இணைவு. புதனோடு சுக்கிரன் இணைவது என்பது ஒரு நல்ல இணைவு. புதனோடு சுக்கிரன் தாராளமாக இணையலாம். புதன் சுக்கிரன் இணைவது அது கன்னி லக்னத்திற்கு புதன் சுக்கிரன் இணைவு தர்மகர்பாதிபதி இணைவாக வரும். அப்ப புதனோடு சுக்கிரன் இணைவு என்பது ஒரு அற்புதமான இணைவாக வரும். புதனோடு சூரியன் இணையலாமா அப்படின்னா புதனோடு சூரியன் இணையலாம் தாராளமாக. என்ன புதன் சூரியன் இணைவு என்பது புத ஆதித்ய யோகம் அப்படிங்கிற ஒரு அற்புதமான யோகத்தை ஏற்படுத்தி தரும். புதனோடு சூரியன் தாராளமாக இணையலாம். இந்த இடத்துல புதனுக்கு நீங்க பெருசா அஸ்தங்க தோஷமே எடுக்கணும்னு அவசியம் இல்லை. அஸ்தங்க தோஷம் எடுக்கும் போது மற்ற கிரகங்களுக்கு எடுத்த எடுக்க எடுப்பது போலவே புதன் சூரியனோடு இணைந்து ஒரு டிகிரியில் புதன் சூரியனோடு இணைந்தாலும் புதனுக்கு அஸ்தங்க அமைப்பை எடுக்க வேண்டிய அவசியமே இல்லைங்க.
புதன் வந்து இந்த இடத்துல இருக்காரு, புதன் நீச்சமாவே இருக்காருங்க, சூரியனோடு இணைஞ்சிருக்காரு. சூரியன் ஒரே டிகிரியில இணைஞ்சிருக்காருன்னு வச்சுக்கலாம். இங்க புதன் நீச்சமா ஆயிட்டாரு, அஸ்தமனம் ஆயிட்டாரு என்று சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, நீச்சம் ஆயிருக்காருன்னு சொல்லலாம். அதுலயும் நீச்ச பங்கம், ஒரு பௌர்ணமி சந்திரனுடைய பார்வையில நீச்ச பங்கம். புதனுக்கு வீடு கொடுத்த குரு பரிவர்த்தனை அல்லது புதனுக்கு வீடு கொடுத்த குரு அதே இடத்துல ஆட்சியாக இருந்தாலும் சரி, அல்லது அந்த வீட்டுக்கு பத்துல ஆட்சியாக இருந்தாலும் அது வந்து, அதாவது தனுசு வீட்டுல அவர் ஆட்சியா இருந்தாலும் இந்த இடத்துல புதன் நீச்ச பங்கம். அப்ப அப்ப அது நீச்ச பங்கமா இருக்குன்னு பார்க்கணும். புதனோடு சூரியன் ஒரே டிகிரியில் இணைந்திருந்தாலும் கூட அஸ்தங்க தோஷம் இல்லை. லக்னாதிபதியாக வந்து அவர் சூரியனோடு இணைந்தாலும் அஸ்தமனம் கிடையாது, புதனுக்கு அஸ்தமன தோஷம் கிடையாது. புதன் சூரியனோடு மற்ற கிரகம் எடுக்கிற போது சுக்கிரன், குரு, சனி, செவ்வாய் இது போன்ற கிரகத்தை எடுப்பது போலவே புதனுக்கு நீங்கள் அஸ்தங்க தோஷம் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற பாயிண்ட் எடுத்துங்க. புதனோடு சூரியன் தாராளமாக இணையலாம். புதனோடு சந்திரன் இணையலாமா அப்படின்னா புதன் சந்திரனோடு எந்த நிலையில இணைவாரு? பெரும்பாலும் வந்து அமாவாசை நிலையிலோ அல்லது அமாவாசை விட்டு விலகிய நிலையிலோ. ஏன்னா இந்த இடத்துல சூரியன், புதன், சுக்கிரன் மூன்றுமே முக்கூட்டு கிரகம். சந்திரனும் அந்த இடத்துல வராருன்னா ஒண்ணு அமாவாசை நெருங்கிய நிலையில வருவாரு, அல்லது அமாவாசை விட்டு விலகிய நிலையில வருவார். அப்ப அந்த நிலையில புதன் சந்திரனோடு இணை இணைவது என்பது இந்த இடத்துல சந்திரன் தேய்பிறை சந்திரனாக இருந்தால், அமாவாசை நெருங்கிய சந்திரனாக இருந்து அதோட புதன் இணைகிறார்னா இந்த இடத்துல புதனும் அங்கே பாதிக்கப்படுகின்றார், சந்திரனும் அங்கே பாதிக்கப்படுகின்றார் அமைப்புல வந்துடும். புதன் வந்து வளர்பிறை நிலையில் உள்ள சந்திரனோடு இணைவது நல்லது. வளர்பிறை நிலையில அந்த சந்திரன் இருக்கணும். உதாரணத்திற்கு இப்ப அமாவாசை விட்டு தாண்டிய நிலையில இந்த இடத்துல சந்திரன் இருக்காரு, புதன் இணைவு ஓகே. ஆனா அதற்கு முன்னாடி அவரே அமாவாசை நெருங்கக்கூடிய நிலையில அதோடு புதன் புதன் இந்த இடத்துல அவருடைய காரகத்துவம் இங்கே பாதிக்கப்படும். அப்ப புதனோடு சூரியன் இணையலாம், சந்திரன் புதனோடு இணையலாம் என்றால் வளர்பிறை நிலை வளர்பிறை நிலையில் இணை இணைவது நல்லது. தேய்பிறையாக இருந்து இணைவது என்பது சிறந்த இணைவாக எடுத்துக்கொள்ளப்பட மாட்டாது. அதே நேரத்துல புதனோடு செவ்வாய் இணையலாமா அப்படின்னா எந்த நிலையிலும் காலபுருஷனுக்கு எதிரான கிரகங்கள் இரண்டுமே எதிரெதிர் கிரகங்கள், எதிரெதிர் துருவங்கள்னு சொல்வது போல கடுமையான பகை கிரகம் அப்படி சொன்னா இந்த புதன் செவ்வாயினுடைய தன்மையை சொல்லலாம். அதாவது மேஷ லக்னத்துக்கு ஆறு கூடியவனாக புதன் வருவார், ஆறாம் அதிபதி புதன். கன்னி லக்னத்திற்கு எட்டாம் அதிபதியாக செவ்வாய் வருவார். மிதுன லக்னத்திற்கு ஆறாம் அதிபதியாக செவ்வாய் வருவார். விருச்சிக லக்னத்திற்கு எட்டாம் அதிபதியாக புதன் வருவார். அப்ப இந்த அமைப்புல புதன் செவ்வாயினுடைய சேர்க்கை என்பது ஒரு சிறப்பான சேர்க்கை இல்லை, கடுமையான டெப்ரெஷன் மைண்ட், மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். புதனுடைய காரகத்துவம் மேக்சிமம் பாதிக்கப்படும். புதனுடைய அனைத்து விஷயங்களும் கல்வி ரீதியான விஷயங்கள்ல தடை ஏற்படும், மாமன் வழிகள்ல பிரச்சனைகள் வரும், அவருடைய எல்லா விதத்துல தன்னுடைய புத்திகள்ல அடிக்கடி தடுமாற்றம் வரும், இந்த விஷயங்கள்லாம் நடக்கும். ஆனா எல்லாவற்றுக்கும் விதிவிலக்கு இருப்பது போல புதன் செவ்வாய் இணைந்து அந்த இடத்துல புதன் பரிவர்த்தனை பெற்றிருந்தால், அந்த புதன் பௌர்ணமி சந்திரன் பார்வை இருந்தால், அந்த புதன் குருவின் பார்வை பெற்றிருந்தால், அந்த புதனோடு ஒரு சுக்கிரனும் இணைந்திருந்தால், இது போன்ற அமைப்பெல்லாம் இருந்ததுன்னா அந்த இடத்துல இந்த சரியில்லாத இணைவுக்கு ஒரு விதிவிலக்காக நம்ம எடுத்துக்கலாம். அப்ப புதனோடு எந்த நிலையிலும் செவ்வாய் இணையலாமா என்றால் புதனோடு செவ்வாய் இணைவு என்பது ஒரு நல்ல இணைவு கிடையாது. புதனோடு சனி இணைவது நல்ல இணைவு. புதன் சனி நண்பர்கள் தானே. ஆனா சனி எந்த கிரகத்தோடு இணைந்தாலும் அந்த கிரகத்துடைய காரகத்துவத்தை, ஆதிபத்தியத்தை அவர் வலுவிழக்கவே செய்வார், வலுவிழக்க செய்வார். புதனோடு சனி இணையக்கூடாது, நண்பர் தான். ஆனா புதன் சனி இணைந்து குரு பார்க்கின்றார், பரவாயில்லை. புதன் சனி இணைந்து அது அதோடு சுக்கிரன் இணைந்து இருக்கின்றார் அப்படின்னா பரவாயில்ல. அப்ப இந்த மாரி அமைப்பு இருக்கு அப்படின்னா நிச்சயமாக, ஏன்னா இந்த புதன் சுக்கிரன் சூரியன் மூணுமே முக்கூட்டு கிரகம். அப்ப இந்த இடத்துல புதன் சனி இணைந்து ஒரு சுக்கிரனுடைய இணைவு அந்த இடத்துல இருக்குன்னா பரவாயில்லை. ஆனா புதனோடு சனி மட்டும் இணைந்திருக்கின்றார், புதன் சனி இணைந்து குரு பார்க்கின்றார், புதன் சனி இணைந்து பௌர்ணமி சந்திரன் பார்க்கின்றார் என்ற அமைப்பு இருக்குன்னா இந்த இடத்துல புதன் வலுவிழக்க மாட்டாரு. பாவத்துவம் அடைந்திருந்தாலும் அதுக்கு வந்து ஒரு சுபத்துவம் அதற்கு ஒரு விதிவிலக்காக அமைகிறது அப்படிங்கிற அமைப்பு வந்துடும். அதே மாதிரி புதனோடு சுக்கிரன் தாராளமாக இணையலாம். புதனோடு சுக்கிரன் தாராளமாக இணையலாம். புதனோடு குரு இணைவு என்பது நல்ல இணைவாக தான் எடுத்துக்கொள்ளப்படும். புதனோடு குரு இணையலாம், புதனுடைய காரகத்துவம் மேலும் வலுப்படும். புதன் சொல்லக்கூடிய காரகத்துவம் என்னென்ன வரும்? அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்கு, ஆடிட்டிங், கம்ப்யூட்டர், இது போன்ற துறைகளில் சாதிக்கணும்னா புதன் வலுவா இருக்கணும். இந்த மீடியேட்டர்னு சொல்லக்கூடிய விஷயங்களை சாதிக்கணும்னா புதன் வலுவா இருக்கணும். சைன், அதாவது கணக்கு சம்பந்தமான விஷயங்கள்ல புதன் வலுவா இருக்கணும். அப்ப இது போன்ற விஷயங்கள்ல அதனுடைய காரகத்துவம் வலுத்து காணப்படும், நல்ல அதிகமா கிடைக்கும். அப்ப புதனோடு குரு இணைவது என்பது புதனுடைய காரகத்தை மேலும் வலுப்படுத்தும். புதனோடு ராகு இணையவே கூடாதுங்க. புதனோடு ராகு இணைவு என்பது ஒரு நல்ல இணைவே கிடையாது. புதனுடைய காரகத்துவம் இங்கே பாதிக்கப்படும். புதனோடு கேது தாராளமாக இணையலாம். புதன் கேது குருவோட வீட்டுல புதன் கேது நல்ல ஒரு ரிசர்ச், நல்ல ஒரு ரிசர்ச்சரா இருக்காங்க, நல்ல தீவிர ஆராய்ச்சி உடையவரா இருக்காரு, நல்ல ஞானம் உள்ளவரா இருக்காரு. எதனால? புதன் கேது இருவரும் இணைந்த வீடு எந்த வீடு? குருவோட வீட்டுல. அப்ப புதன் கேது இணைவு என்பது நல்ல ஒரு ரிசர்ச் மைண்டை கொடுக்கும், நல்ல ஆராய்ச்சி படிப்பு கொடுக்கும். புதன் கேது இணைவு என்பது நல்ல இணைவு. புதன் ராகு இணைவு என்பது புதனுடைய காரகத்துவம் என்று சொல்கின்ற கல்வி ரீதியான விஷயங்கள்ல நிறைய விஷயங்கள்ல தடை தாமதங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாங்க. அப்ப புதனை பொறுத்த வரைக்கும் நல்ல இணைவுன்னு சொன்னா புதனோடு குரு இணைவது, சுக்கிரன் இணைவது, சூரியன் இணைவது, அஸ்தங்கம் கிடையாது. இந்த விஷயங்கள்லாம் புதனை பௌர்ணமி சந்திரன் பார்ப்பது, புதனோடு சந்திரன் இணைந்தாலும் வளர்பிறை நிலையில் இணைவது என்பது நல்ல இணைவாக எடுத்துக்கொள்ளப்படும் என்று சொல்லாங்க. புதனோடு சனி இணைவது, புதனோடு செவ்வாய் இணைவது, புதனோடு ராகு இணைவது நல்ல இணைவு கிடையாது. புதனோடு கேது தாராளமாக இணையலாம் அப்படிங்கிற அமைப்பு வருங்க. இது போன்ற இன்னும் பல்வேறு ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய யூடியூப் சேனல்ல பதிவு செய்வோம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பிறருக்கும் பயன்படும் ஷேர் பண்ணுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமா ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.